மல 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 மலவன சேவிங் பண்ணவா? என்னாப்பு ஆளே காணா. சொல்லுங்க. ஏப்பு சிகை அலங்காரமா முக அலங்காரமா?
முகந்தே.
முகந்தானா? அட்டக்கா பிச்சக்கா ஜில்கா பில்கா. ரொம்ப பழைய மூஞ்சியா இருக்கு. அது இருக்கட்டும், உள்ளூரா வெளியூரா? என்ன இருளடிச்சு போய் உட்காந்துருக்கீங்க? பதில காணா.
ஆஹா, நம்ம வெளியூருங்கிறதுனால இவன் எச்சி துப்பி கத்தி தீட்டான். உள்ளூர்காரன்னு சொல்லி தப்பிச்சுக்க வேண்டியது.
யோசனை எல்லாம் பலமா இருக்க.
அட, என்ன தெரியலையா? வடக்கு தெரு ரங்கசாமி மகன் தான் நானு.
அட பாவி, உள்ளூரா? ஏப்பா முதலே சொல்றியா நீ?
உனக்கு யார் ஸ்டைல முடி வெட்டணும்?
எனக்கு ரஜினி ஸ்டைலு.
என்னது ரஜினி ஸ்டைலா?
ஆமா,
கொஞ்சம் திரும்புடா. மண்டையில முடியே இல்லை, இதுல எப்படா ரஜினி ஸ்டைல் வெட்டுறது? வெட்டுறதா உனக்கு எழுதி விடுறதா?
எதையாவது செய்யுங்க.
இந்த பாரு, உன்னை கொலை தான் செய்ய போறேன்.
ஐயோ.
ஃபாரின்ல போய் பாருங்க, யூரின் போற நேரத்துல சேவ் பண்றான், மோஷன் போற நேரத்துல முடி வெட்டுறான் சார். அதே மேட்டர் நம்ம ஏன் சார் ஃபாலோ பண்ணக்கூடாது?
யோ, ஐடியா நல்லா இருக்கியா? எப்படியா வெட்டுவ?
ஏன் வெட்ட முடியாத உடம்பு உள்ளதுக்கு? ஆ cutting shaving cutting shaving cutting shaving ஆ சினே cutting sub
கொய்யாக்கா முறுக்கு விக்கிற மாதிரி முடி வெட்டுற தொழில் எப்படி கொண்டு வந்துட்ட?
mobile cutting sir, mobile cutting.
Mobile cutting?
ஆமா சார், காலம் போற வேகத்துல நீங்க எங்களை தேடி வர வேணாம் சார், நாங்க உங்களை தேடி வர்றோம் சார். டிராபிக்லயும் ரயில்வே கேட்லயும் ஏன் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க? இந்த மாதிரி நேரத்துல இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு டைம் மிச்சம் sir. Ah cutting shaving cutting shaving cutting shaving ஆ சினே cutting sub cutting scissor cutting jumper cutting bumper cutting Sachin cutting Salman cutting top cutting pop cutting அத்தனை கட்டிங் ஸ்பெஷல் சார் இந்த சண்முகம்.
யோ, என்னையா கொய்யாக்கா முறுக்கு விக்கிற மாதிரி முடி வெட்டுற தொழில் எப்படி கொண்டு வந்துட்ட?
Mobile cutting sir, mobile cutting.
Mobile cutting?
ஆமா சார், காலம் போற வேகத்துல நீங்க எங்களை தேடி வர வேணாம் சார், நாங்க உங்களை தேடி வர்றோம் சார். டிராபிக்லயும் ரயில்வே கேட்லயும் ஏன் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க? இந்த மாதிரி நேரத்துல இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு டைம் மிச்சம் சார். அலைய வழி நின்னுங்க, மத்த நான் பாத்துக்கிறேன். இதுதான் sir Salman Khan cutting. Twenty rupees கொடுங்க sir. Thank you sir, thank you.